புனித அந்தோணியாரிடம் நோயாளிகளுக்கான ஜெபம். லீலி மலர் போன்ற தூய்மை கொண்ட புனித அந்தோணியாரே, பதுவையின் மகத்தான பதியரே, துன்பப்படுவோரின் துயர் துடைப்பவரே, அழுவோரின் ஆறுதலே, கோடி அற்புதர் என்று போற்றப்படுபவரே, உம்மை நாடி நிற்கும் எங்களை உம் அன்பால் அரவணைத்து ஏற்றுக்கொள்ளும். எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசு பாலனை தம் திரு கைகளில் ஏந்தும் பேறு பெற்றவரே, அத்தகைய உம்முடைய கருணை உள்ள திருமுகம் நோக்கி இப்போது நாங்கள் எங்கள் உடல் மற்றும் மனதின் நோய்களில் இருந்து பூரண விடுதலை வேண்டி கண்ணீருடன் மன்றாடுகிறோம். அன்பே உருவான புனித அந்தோணியாரே, நான் இப்போது அனுபவிக்கும் தீராத நோயின் கொடிய பிடியிலிருந்து எங்களை காப்பாற்றும். எங்கள் உடலில் எங்கு நோய்கள் இருக்கிறதோ அங்கே உம்முடைய அற்புத கரம் நீண்டு அந்த நோயின் மூல காரணத்தையும் அதன் விளைவுகளையும் வேரோடு பிடுங்கி எறியும்படி வேண்டுகிறோம். சுகமளிக்கிற இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உம்மில் தங்கியிருந்ததால் நீர் அன்று சரீர நோயாளிகளை எப்படி தொட்டு பேசினீரோ அதே வல்லமையுடன் இன்றும் எங்களுக்காக பரிந்து பேசும். நீங்காத வியாதிகளை உமது வல்லமை நிறைந்த மன்றாட்டால் எங்களிடம் இருந்து நீக்கியருளும். எங்கள் எலும்புகள், நரம்புகள் மற்றும் இரத்த ஓட்ட மண்டலம் யாவும் ஆரோக்கியத்தின் முழுமையை அடைய வழி செய்யும். இந்த வேதனையான காலங்களில் எங்கள் மனதில் எழும் கவலை, பயம், விரக்தி ஆகியவற்றை எல்லாம் விலக்கி தெய்வ சமாதானத்தை அளித்து நோயின் வேதனைகளை பொறுமையுடன் தாங்க எங்களுக்கு தெய்வீக பலன் பெற்று தாரும். புனித அந்தோணியாரே, எங்கள் உள்ளத்தில் உள்ள பொறாமை, கோபம், மன்னிப்பின்மை, சோர்வு போன்ற ஆழமான காயங்களில் இருந்தும் எங்களுக்கு விடுதலை அளிக்க வேண்டுகிறோம். நீர் தூய வாழ்வு வாழ்ந்தது போல நாங்களும் ஒவ்வொருவருக்கும் வஞ்சகம் நினையாமலும் தீமையை அகற்றி புனிதராய் வாழவும் எங்களுக்காக இயேசுவை வேண்டியருளும். உம்முடைய பரிந்துரையால் எங்கள் முழு சரீரமும் சுகமடைந்து எங்கள் ஆவியும் ஆன்மாவும் வலுப்பெறட்டும். துன்பம், பிணி, வறுமை, சிறுமை ஆகியவற்றால் வாடி வந்திருக்கும் எங்களுக்கு உதவியருளும். அற்புதங்களின் நாயகரே, உமது கனிவான உள்ளம் எங்கள் கண்ணீரை கண்டு உருகி எங்கள் ஜெபத்தை இயேசுவிடம் கொண்டு சென்று விரைவில் சுகத்தையும் பூரண ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் பெற்றுத்தர வேண்டுகிறோம். புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.